அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் படுக்கை அறை எந்த இடத்தில் அமைவது வாஸ்துப்படி மிக சிறப்பானதாகவும் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாகவும் அமைகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக வீட்டை 4 பகுதிகளாக பிரிக்கலாம். இந்த 2 இடங்களை தவிர்த்து மூன்றாவதாக ஒரு படுக்கை அறை வேண்டும் என்றால் நிச்சயமாக ஈசானி மூலையில் அமைக்கலாம். ஈசானி மூலையில் அமைக்கும் போது நிச்சயமாக இங்கு இளம் வயது பருவத்தினர் அல்லது புதிதாக திருமணமாகிய தம்பதிகள் இவர்கள் போன்று இல்லற வாழ்வை துவங்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக அந்த படுக்கை அறையில் ஓய்வெடுக்கக்கூடாது. ஏனென்றால் நீர்வளம் பெருகி வரக்கூடிய அந்த இடத்தில் படுக்கை அறை அமைத்தால் வீட்டில் மூத்தவர்கள், வயதானவர்கள் அந்த படுக்கை அறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி பயன்படுத்திக் கொள்வதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும். இந்த 3 இடங்களை தவிர்த்து வாயு மூலை, கன்னி மூலை, ஈசானி மூலை இந்த 3 இடங்களை தவிர்த்து அக்னி மூலையில் வீட்டில் படுக்கை அறை அமைக்கலாமா என்று கேட்டால் நிச்சயமாக அமைக்கக்கூடாது. அப்படி அமைப்பதால் சில சிரமங்கள் வரும். ஆனால் வீட்டில் எந்த இடத்தில் படுக்கை அறை அமைக்கும் போது அதிக யோகம் உண்டு என்றால் நிச்சயமாக கன்னி மூலை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் அமைக்கும் போதுதான் அதிக நன்மை கிடைக்கும். காற்றோட்டமும் நிறைந்து வருவதற்கான வளமும் உருவாகும்.